சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் வயலூரா. அந்த வயலூர் முருகனை பற்றி, அந்த ஆறுமுகத்தை பற்றி மிக அருமையாக, அது அதாவது நீங்கள் எல்லாரும் பாராட்ட வேண்டியது, அந்த இந்த சின்ன பெண் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற பெண், அவங்க ஆசிரியைக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் பேசினாங்க பார்த்தீங்களா? ஒன்றே பரம்பொருள் என்று ஒரு தங்கு தடையின்றி, அதுதான் நம்ம அதை பாராட்ட வேண்டியது. அடுத்தது அவர்கள் பேசும்போது அவர்கள் அந்த அபிநயத்தெல்லாம் பார்க்க, இந்த பழைய புராண படங்களில் பார்த்தபோது அந்த பார்வதியாக நடிப்பவர் சொல்ல, இப்படித்தான் ஒரு நாள் பிரம்மா வந்து ஒரு நாள் அப்படின்னு அதே அந்த வசனங்கள், அந்த நடை, அந்த படத்தை பார்க்கின்ற ஒரு நளினம், அந்த பாடல் ரொம்ப அருமையாக இருந்ததுன்னா. ஒரு இப்போ நம்ம அந்த மங்கையர்க்கரசி என்றெல்லாம் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே இந்த குழந்தையும் விரைவில் ஒரு பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர். ஒன்றே பரம்பொருள், ஒன்றே பரம்பொருள். இங்கே இருக்கிற நத்தர்ஷா பள்ளிவாசல் என்று ஒன்று இருக்கின்றது, அதுவும் நமக்கு ஒரு பரம்பொருள். அது ஒரு புராதன ஒரு பள்ளிவாசல். அடுத்தது நம்ம சென்ட் ஜோசப்ஸ், அங்கே போனீங்கன்னா லூர்து மாதா சர்ச், அதுவும் புனிதமான ஒரு ஒன்றே பரம்பொருள். அது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இங்கே திருச்சியில் அமைந்திருக்கின்றது. அது ஒரு பெரிய, இங்கே மலைக்கோட்டை, இங்கே நத்தர்ஷா பள்ளிவாசல், ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லூர்து மாதா தேவாலயம், இதுதான் ஒன்றே பரம்பொருள். அந்த ஒரு பரம்பொருள்னா அந்த பொண்ணு எடுத்துக்கொண்டு இன்னைக்கு ஆறுமுகத்தை எடுத்துக்கொண்டார்கள். அந்த முருகப்பெருமானின் அழகையும் அந்த ஆறுபடை வீடையும் சொன்னாங்க. அது அந்த சுவாமி மலையில் ஒரு சிறப்புன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெரிந்திருக்கும். அங்கே அறுபது படிக்கட்டுகள், அந்த தமிழ் மாதத்தை குறிக்கின்ற வகையிலே அறுபது படிகளிலே நாம் அந்த மேலே செல்லலாம். அங்கே நீங்கள் போனீங்கன்னா அந்த கல்லில் ஒவ்வொரு அந்த தமிழ் மாதத்தையும் எழுதியிருப்பார்கள், அறுபது மாதங்கள் என்று. அருமையான ஒரு ஆன்மாக்களின் தலைவன் இறைவன், இறைவன் ஒருவனே எங்கும் வியாபித்து நீக்கமற நிறைந்திருக்கும் பொருள்தான் பரம்பொருள் என்று அருமையாக செய்திகளை எல்லாம் சொன்னார்கள். நிறைய நம்ம அந்த இறையருள் இருந்தாலே எல்லாம் நல்லா நடக்கும். என்னதான் நம்ம அது இல்லை இது இல்லைன்னு சொன்னாலும் ஒரு காலகட்டத்திலே நாம் இறைவனை நாடுகின்ற ஒரு நேரம் வருகின்றது. இறைவன் வந்து எல்லாருக்கும் பொதுவானவன் தான். அவரவர்களுக்கு மனதில் எப்படி படுகின்றதோ அந்த வகையிலே அந்த இறைவனை நாம் வணங்கி, அதாவது அவங்க நல்ல கருத்தெல்லாம் சொன்னாங்க. அன்பாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் இங்கே இறைவன். இறைவன்கிறது நம்ம போய் அங்கே இங்கே தேட வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வது, ஒருவரை ஒருவரை உணர்ந்து கொண்டு அது என்ன சொல்றது, ஒரு நட்புறவோடு நாம் நல்ல வாழ்க்கை முறை அதே இறைவனுக்கு நாம் செய்யும் பணி. நிறைய பேர் சொல்லுவாங்க, எது கோயிலுக்கு போனோம் சார் பார்க்கவே முடியவில்லை இறைவனை, கும்பலில் தள்ளிட்டாங்க. நீங்கள் போய் என்ன சார் பார்க்கறது, அவர் நம்மளை பார்த்துருப்பார்ல, கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒரு பெரிய கோயிலுக்கு போறீங்க, ஒரு திருப்பதிக்கே போகிறோம், ரொம்ப சிரமப்பட்டு போயிருப்போம், ஒரு இரண்டு நிமிடத்தில் நம்மளை தள்ளிடுவாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவாங்க, ஐயா போனேன் பார்க்க முடியவில்லையே என்று. அது நமக்கு நினைவிலே நிற்காது. சில நேரம் சில இறை அருளை பார்த்து விட்டு வந்தால் அது அந்த அந்த நேரம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன என்று யோசிக்க கூட முடியாது. ஆக இறைவன் நம்ம பார்த்திருப்பார், அவர் நீங்கள் அவர் அவர் நம்ம சரியாக கவனித்திருப்பார். எதுவும் வேண்டாதீர்கள், இறைவனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்றெல்லாம் நாம் கேட்க வேண்டாம். அவருக்கு தெரியும். எப்படி ஒரு தாய்க்கு தன் குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று தெரிகின்றதோ அந்த வகையிலே நம்மை படைத்தவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அந்த இறையருள் நமக்கு அழகாக எடுத்துக் கொடுக்கும் என்ற கருத்தை சொன்னார்கள். இந்த இளம் வயதிலே இவ்வளோ அருமையாக பேசுறீங்கம்மா. உங்கள் தமிழ் டீச்சர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அருமை அருமையாக பேசினீர்கள். நிறைய ஆன்மீக சொற்பொழிவுலாம் பண்ணுறாங்களோ? ஓ, நிறைய ஆன்மீக சொற்பொழிவு இல்லைங்களா? அருமை. பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம எல்லாம் சொல்லியிருந்தோம் இளைஞர்கள் வருவதில்லை வருவதில்லை. சென்ற வாரம் சென்ற புதன்கிழமை பேசியவர்கள் அந்த பூக்கடையிலே பூக்கட்டும் தொழிலை செய்து வருகின்ற ஒரு பையன். அவர் வந்து இப்போ தேசிய கல்லூரியிலே அந்த பட்டப்படிப்பையும் முனைவர் பட்டத்துக்காகவும் அவர் வேலை செய்து கொண்டே படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இளைஞர். இன்று பன்னெண்டாவது படிக்கிற பொண்ணு பாருங்க, ஏழு பத்து வரைக்கும் பேசுறது பெரிய விஷயம். ஆறு ஏழு வந்து பெரியவர்கள் முன்னாடி, அது இதெல்லாம் பெரிய கடல்லாம் உட்கார்ந்துருக்கு முன்னாடி, அவர்களுக்கு முன்னாடி பேச வேண்டும் என்றால், ஏன்னா ஒரே ஒருத்தர் எங்கள் ராஜேந்திரன் தான் பா அவர் வந்து அந்த கையொலியால் அவருக்கு ஒரு உயிர் கொடுத்தார் பாருங்க அந்த பாடலை கேட்கும் பொழுது. அதுதான் அவர் நம்ம பேசும்பொழுது அவர்களுக்கு ஒரு அருமையான அந்த வகையில் ஒரு இளைஞர் இளைஞர் வரவில்லையே வரவில்லையே என்றார்கள். இந்த மாதிரி உடையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்கள், அந்த நம்ம பாரம்பரிய உடையிலே வந்து அந்த அருமையாக எந்த ஒரு தயக்கமும் இன்றி தடையும் இன்றி அந்த பேப்பரை படிக்க கூட தெரியாமல் படித்தாங்க. ரொம்ப சிறப்புமா, உனக்கு வாழ்த்துக்கள். பெரிய எதிர்காலம், பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் அதை இப்படி பக்குவப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இன்று ஒரு சிறப்பான நாள். அதுதான் ஒரு பாருங்க, எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் ஒரு வருடமாக சிசிலி அம்மா சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேறு வேறு திறப்பெல்லாம் நாங்கள் இந்த பெண்ணுக்காக நாங்கள் ஏற்பாடு செய்து ஒரு வருடமாக திடீரென்று போன மாதம் தான் சொன்னேன், சரிம்மா இந்த மாதமாவது எங்களுக்கு தெரியாது இந்த நாளிலே அமையும் என்று. இன்று ஐப்பசி பௌர்ணமி அன்ன அபிஷேகங்கள் நடக்கின்ற ஒரு சிறப்பான நாள். அந்த சிறப்பான நாளிலே ஒரு இறை அருள், எல்லாரும் நம்ம வந்து அவங்கவுங்க இறைவனை நினைப்பதற்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஆகாது. வேற ஏதாவது நம்ம பிரச்சனை கூட நம்ம அந்த ஆன்மீகத்திற்குள் சென்றிருக்க மாட்டோம். பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாரும் அவங்கவுங்க உள்ள நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த பொண்ணு தேசியத்தை வைத்துக்கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை எல்லாம் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். ஆகவே அதுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீர்கள். உனக்கும் நன்றி. உன்னுடைய ஆசிரியை அம்மா அவங்க தான் ஒரு வருட காலமாக என்னிடம் இந்த பெண் பேசவில்லை என்று அது அவருடைய வளர்ச்சியை விரும்புகின்றார்கள். அதுதான் அவருடைய மாணவி நன்றாக வர வேண்டும், மிக ஒரு தமிழ்நாட்டிலே சிறந்த பெண்ணாக வர வேண்டும் என்று அருமையாக அவங்க குடும்பத்தை பற்றிலாம் கேட்டேன். ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்ற இந்த பெண் அவள் இந்த ஆன்மீகத்திலே ஈடுபாடு கொண்டு, இந்த வயதில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு என்பது பெரிய ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அந்த வகையிலே அவர்கள் இன்றைய தினம் ஒரு அருமையான சொற்பொழிவு கொடுத்தாய். ஒன்றே பரம்பொருள். அவங்க அவங்க எடுத்துக்கொண்டது இன்று தமிழுக்கு அழகு என்றால் முருகன் என்று சொல்லி அந்த முருகப்பெருமானை பற்றி சொன்னார்கள். நிறைய எல்லா இறை கடவுளையுமே நமக்கு பரம்பொருள் தான். அவரவர்களுக்கு அவரவர்கள் நோக்கிலே பார்க்கும் பொழுது அந்த பரம்பொருளை நினைப்பதற்கும் அதை ஒரு மணி நேரம் அந்த சிந்தனையில் வைத்து, உனக்காக தான் மழையும் நின்றிருக்கிறது. ஐந்து மணி வரைக்கும் மழை பெய்தது. செசிலி அம்மா அவங்க ஆசிரியை மட்டும்தான் வந்திருந்தாங்க. கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. எப்பவும் முன்னாடி வர எங்கள் அரங்க கணேசையா இன்னைக்கு கொஞ்சம் தாமதம். அவர்கள் கேட்டார், என்ன யாருமே வரவில்லை, கவலையே படாது, எல்லாம் பரம்பொருள் இருக்கின்றார், வருவார்கள். மழையும் நின்றது. அதோட நீங்கள் வரீங்களோ வரலையோ எனக்கு அந்த காயத்ரி வரல. ஆறு முப்பது வரைக்கும் செல்வி காயத்ரி தொலைபேசியும் எடுக்கவில்லை. அவங்க என்னையோட அவங்க தான் ரொம்ப அம்மா அந்த ஆசிரியர்கள் பட்ட பாடு இருக்கு பாருங்க. எத்தனை காலமா பண்ணியிருப்பீங்க? அருமை. அந்த பெண் வரவில்லை என்று ஒரு நல்ல நாளிலே ஒரு நல்ல செய்திகளை நல்ல எண்ணத்தோடு நாம் எல்லோரும் அந்த திசை திருப்பாமல் முருகனை பற்றியும் தெரிந்து கொண்டோம், இறை பர பரம்பொருளை பற்றியும் தெரிந்து கொண்டோம் என்று அருமையாக நல்ல செய்திகளை எல்லாம் சொன்னீர்கள். உங்களுக்கு தமிழ் சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற இந்த அன்பு நன்றி. பெரியவர்கள் எல்லாமே இவர்கள் வாழ்த்தே உனக்கு வந்து ஒரு பெரிய அதுதான் ஒரு சர்டிஃபிகேட் உனக்கு. இந்த மாதிரி பெரியவர்கள் எல்லாம் பெரிய ஒவ்வொருவரும் ஒரு துறையிலே தலை சிறந்தவர்கள்.
அவர்களெல்லாம் ஒவ்வொருவரும் ஒரு துறையிலே தலை சிறந்தவர்கள். ஒருத்தரை சாதாரண ஆழ்வார் நாங்கள் உட்கார்ந்துருக்காங்க எங்கள் ராஜகோபால் ஐயா, அவரெல்லாம் அந்த நகைச்சுவை மன்றத்திலே அவர்கள் உற்சாகமாக பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி சிவப்பு சட்டை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவர் பெரிய ஓவியர். அவர் யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும், சிறந்த ஓவியர். ஒவ்வொருவருக்கும் ஒரு கலை இருக்கின்றது. ஐயா உட்கார்ந்துருக்காங்க. இப்போதான் அந்த அம்மையாரிடம் கேட்டேன், அவங்க வந்து விவசாயத்துறை அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸிலே பணிபுரிகின்றார்கள். பாருங்க, அங்கிருந்து வந்து ஒவ்வொரு முதலும் வெளியும் வருகின்றார்கள். இதெல்லாம் காரணம் பரம்பொருள். அவர்களுக்கு அந்த பரம்பொருள் தான் நீங்கள் கொடுத்தீங்க. உட்காருங்க. அவர்கள் ஒவ்வொருத்தரும் யார் எல்லாம் சொல்லலாம். இந்த எங்க அவர் எழுந்திரிச்சு போயிட்டாரா? அருமை. அங்கே அது மாதிரி நம்ம சகோதரர் வந்திருக்கின்றார்கள். கடைசியில் உட்கார்ந்துருக்காங்க. இஸ்லாமிய சகோதரர் வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் அந்த அன்பு உள்ளத்தோடு இந்த பரம்பொருளை பேச எல்லாரும் வந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பு. அமைதியாக எங்கள் தணிக்கையாளர் ஆடிட்டர் குமாரசாமி ஐயா வந்திருக்கின்றார்கள். அவங்கள பற்றி சிறப்பாக சொன்னால் உங்களுக்கு அது கொஞ்சம் திரைத்துறைக்கு போகிறேன். அவர்களுடைய மகனார் தான் நலன் குமாரசாமி என்று திரைப்பட டைரக்டர். அவர் இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படம் வந்து கார்த்தி நடித்து அவர்கள் தொலைக்காட்சிகளிலே போட்டார். நலன் குமாரசாமி அவருடைய எல்லாம் அமைதியாக இருக்காங்க பாருமா, உன்னைய மாதிரியே. ஆனால் நீயும் பெரிய ஒரு எதிர்காலத்தில் அமெரிக்காவுக்கு சென்று வந்து அமைதியாக உட்கார்ந்திருக்கின்றார் கண்ணன் அவர்கள். அவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலே சென்றார். இன்னும் ரொம்ப அமைதி. இப்போ நடுவில் வராமல் வந்து இப்போ வந்திருக்கின்றார் ஐயா அவர்கள். அவரும் இதுதான் நினைக்கிறேன், விவசாயத்துறை அக்ரிகல்ச்சர் அதான் வரிசையாக அதான் உட்கார்ந்துருக்கு அக்ரிகல்ச்சர். ஆக அருமையான ஒரு நேரம், ஒரு ஒரு மணி நேரம் எங்களை எல்லாம் ஆன்மீகத்தை மூழ்க வைத்து உன்னுடைய பாணியிலே எல்லோரும் கேட்டு ரசிக்கின்ற அளவில் அருமையாக பேசிய இந்த செல்வி காயத்ரி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி, வருகின்ற இருபதாம் தேதி புதன்கிழமை புலவர் இரா லட்சுமணன் அவர்கள் சிந்தனை சிறகுகள் என்ற தலைப்பில் பேச இருக்கின்றார்கள். அன்றைய தினம் நீங்கள் எல்லாம் திரளாக வர வேண்டும். இவ்வளவு வேண்டுகோள்னா உங்கள் நண்பர்களையும் அழைத்து வாருங்கள். ஏன்னா நம்ம இருபத்தி ஏழாம் தேதி வந்து தமிழ் சங்கத்திலே நகைச்சுவை அரங்கம் என்று ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது வந்து நீங்கள் தான் எல்லாரும் ஆளுக்கு ஒரு நகைச்சுவை சொல்ல போறீங்க, எல்லோருமே கலந்து கொள்ளலாம். அதை வந்து யாரும் யாரையும் மனம் புண்படாதவாறு அந்த நகைச்சுவைகளை அழகாக இருந்து எல்லோரும் பங்கு பெற வேண்டும். நீங்கள் எல்லோரும் பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி. அதனால் நீங்கள் அன்றைக்கு உங்கள் நண்பர்களை எல்லாம் அழைத்து வாருங்க. உங்களுடைய நாட்காட்டியிலே எழுதி வச்சுக்கோங்க, இருபத்தி ஏழாம் தேதி. அடாத மழை பெய்தாலும் விழாவும் நடக்கும். அதுதான் தமிழ்ச்சங்கம்.
இல்லை. அதனால் அந்த செசிலி அம்மாவுக்கும் சொல்கிறேன், பயப்படாதீங்க. ஆறு முப்பதுக்கு நாங்கள் இருக்க மாட்டோம். ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு எல்லாரும் இந்த அரங்கம் நிறைந்துவிடும். அந்த வகையிலே இன்று மிகச் சிறப்பாக வந்திருந்தது. அருமையாக இந்த ஒன்றே பரம்பொருளை கேட்டு ரசித்த இந்த அன்பு உள்ளங்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற புதனன்று மாலை ஆறு முப்பதுக்கு சந்திப்போம். வணக்கம், நன்றி.